ஹாய் கைஸ், மிகப்பெரிய செல்வந்தன் காலையில் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு அவனுக்கு நேரம் இல்லை. அதனால் தன் வீட்டில் தோட்ட வேலை செய்கிறவனை கூப்பிட்டு கோயிலுக்கு கொண்டு போய் இந்த வாழை சீப்பை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த வாழை சீப்பில் 12 வாழைப்பழங்கள் இருக்கின்றன. அப்புறம் அந்த வேலைக்காரனும் போகிறான். ஆனால் கோயில் கொஞ்சம் தூரம். போகிற வழியில் அவனுக்கு ரொம்ப பசி எடுக்குது. அதனால 2 வாழைப்பழத்தை சாப்பிட்டு மீதி 10 பழத்தை தான் கொண்டு போய் கோயிலில் கொடுக்குறான். அப்புறம் அந்த அன்னைக்கு நைட்டு அந்த பணக்காரன் கனவுல இறைவன் வராரு. நீ கொடுத்த 2 வாழைப்பழமும் மிகவும் சுவையாக இருந்துச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அடுத்த நாள் காலையில் இந்த பணக்காரனுக்கு பயங்கர கோபம். ஏன் கடவுள் வந்து 2 வாழைப்பழம் நீ வந்து கோயிலில் வந்து 2 வாழைப்பழம் தான் கொடுத்தியா, நான் ஒரு சீப்பே கொடுத்தனல்ல அப்படின்னு சொல்லி வேலைக்காரனை கூப்பிட்டு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிருங்க, போகிற வழியில் எனக்கு பசிச்சுது, அதனால் ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்தை நான் சாப்பிட்டேன், மீதி 10 பழத்தையும் நான் கோயிலுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம்தான் பணக்காரனுக்கு புரியுது, இறைவன் 2 வாழைப்பழம் தான் சாப்பிட்டேன்னு சொல்லிக்கிறார் அப்படின்னா, அதாவது ஏழைகள் சிரிப்பில் இறைவன் வாழ்கிறார். ஏழையின் பசியை போக்குனாவே இறைவன் சாப்பிட்ட மாதிரி தான். ஸோ அந்த 2 வாழைப்பழம் மட்டும்தான் இறைவனை சென்றடைஞ்சிருக்குது. மீதி 10 வாழைப்பழமும் இறைவனுக்கு போகலை. ஸோ அதிலிருந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முடியாதவங்களுக்கு, ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே உதவி செய்ய ஆரம்பிக்கிறாரு இறைவனை அடைய. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.